ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே,
உன்னுடைய மனதில் ஆயிரம் ஆசைகள் அலைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. உன் வாழ்வில் உன் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும் என்ற ஆசைகள் பல மடங்கு உனக்கு இருக்கிறது. அவற்றையெல்லாம் ஒரு நொடியில் தட்டிவிடுவது போல சூறாவளி புயல் போல வந்த துன்பத்தினால் உன்னுடைய வாழ்வின் நிலை மாறி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தளராத மனமும் சிதறாத கவனமும் மாறாத பக்தியால் உன்னுடைய வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்கின்றாய். உன்னுடைய வாழ்வானது வளம் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது மகளே. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது மகளே. கொஞ்சம் நீ பொறுமை பார்த்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். நீ கண்ட ஆயிரம் ஆசைகளுமே நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் வந்த சூறாவளி புயலை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு எனக்கு ஒரு நொடி போதாதா? கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகின்றது. எதற்காக ஏன் அவசரப்படுகின்றாய்? நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடு தான் எல்லாவற்றையுமே நான் தள்ளி வைத்து கொண்டே இருக்கின்றேன். அது உனக்கு புரியாது. அது உனக்கு புரியும் போது நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறேன் என்று உனக்கே புரிய வரும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதுவரை நீ காத்திரு. பொறுமை மிகவுமே அவசியம் என் குழந்தைக்கு. அது உன்னிடத்தில் எப்போதுமே நினைத்திருக்க வேண்டும். பயப்படாமல் இரு, கவலைப்படாமல் இரு. உன்னுடைய மனமானது மிகவும் குழப்பத்தில் இருக்கும்போது என்னிடம் நீ மனமிட்டு பேசு. உன் குழப்பத்திற்கான தீர்வுகளை உடனடியாக அதே நொடியில் தருகிறேன். நீ எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் பேசலாம். யாருடைய அனுமதியும் இன்றி என்னிடம் முழுமையாக சரணடைந்து விட்ட உனக்கு யாருடைய அனுமதியும் உனக்கு தேவையில்லை. என்னிடம் கொட்டுவிடு உன் கவலைகளை, உன் குழப்பங்களை. உன்னுடைய பிரச்சனைக்கு நான் நல்ல தீர்வை தருகிறேன் உடனடியாகவே. எதற்கும் நீ அவசரப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையை பல மடங்கு உயர்த்தி காமிக்கவே நான் இருக்கின்றேன். உன்னுடைய ஆசைகள் ஆயிரம் இருந்தாலும் எல்லாவற்றையுமே ஒன்றொன்றாக நிறைவேற்றித் தருகிறேன். கொஞ்சம் நீ பொறுமை காத்தால் எல்லா ஆசைகளும் நிச்சயம் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கும் புயல் போல அந்த துன்பங்களையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறேன் நான். நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வு வளம் பெறும் நாள் நேரம் நெருங்கிவிட்டது. கைகூடி வரப்போகிறது. என் மீதான முழுமையான நம்பிக்கையே அதற்கு முழு உதாரணம். நான் தரும் பரிசு அது. தளராத மனம் உன்னிடம் இருக்கிறது. சிதறாத கவனமும் உன்னிடம் இருக்கிறது. என் மீதான மாறாத பக்தி உன்னிடம் முழுமையாக இருக்கிறது.
வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்லும் புத்தி கூர்மையும் உன்னிடம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்வு வளம் பெறும் நேரம் வந்தால் மட்டுமே இது எல்லாம் உனக்கு நடக்கும். இவையெல்லாம் உன்னிடம் வந்துவிட்டது. பிறகு என்ன? உன் வாழ்க்கையில் நல்ல நேரம், நல்ல நாள் எல்லாமே தொடங்கிவிட்டதல்லவா? அப்படியென்றால் உன்னுடைய ஆயிரம் ஆசைகளுமே நிறைவேறத்தானே போகிறது. நான் இருக்கிறேன்.